Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
தினமும் இத கொஞ்சம் சாப்பிட்டா பாதிக்கப்பட்ட கல்லீரல் மீண்டும் புதுப்பிக்கப்படும் என்பது தெரியுமா? உடலில் கல்லீரல் மிகவும் பெரிய சுரப்பி. இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டால் அது ஒட்டுமொத்த உடலையும் மோசமாக்கிவிடும். அதிலும் கல்லீரலில் கொழுப்புகள் அதிகம் சேர்ந்துள்ளது என்று மருத்துவர் சோதித்து கூறிவிட்டால் நம்மில் பலரும் இறக்கப் போகிறோம் என்றுதான் நினைப்போம். ஆனால் அதுதான் இல்லை. இந்த கொழுப்பு கல்லீரலை நீக்க ஏராளமான இயற்கை வழிகள் உள்ளன. முக்கியமாக கொழுப்பு கல்லீரல் மது அருந்துவதால் மட்டுமன்றி உடல் பருமனாலும் ஏற்படும். இப்பிரச்சனையை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை பெறாவிட்டால் கல்லீரல் செயலிழப்பு ஏற்படுவதோடு கல்லீரல் புற்றுநோயும் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. பழங்கள். கல்லீரல் பிரச்சனைகளை சரி செய்ய ஏராளமான பழங்கள் உள்ளன. ஆனால் நம்மில் பலருக்கும் அந்த பழங்களின் மகிமை தெரியாமல் தவிர்ப்போம். சில நேரங்களில் நம்மை அறியாமல் சாப்பிடும் சில பழச்சாறுகளும் பல தீவிர பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும். புளி. கல்லீரலில் உள்ள கொழுப்புகளை கரைக்க சமையலுக்கு பயன்படுத்தப்படும் புளி உதவும். கல்லீரல் பிரச்சனைகளுக்கு புளி மட்டுமன்றி அதன் இலைகளும் நல்ல நிவாரணத்தை வழங்கும்.
T V dot com.
புளியின் நன்மைகள். புளி உடலை சுத்தம் செய்வதோடு செரிமானத்திற்கு உதவும். மேலும் இதில் உள்ள நார்சத்து மற்றும் அமிலங்கள் கல்லீரலுக்கு பாதுகாப்பு அளிக்கும், பித்தநீர் பிரச்சனைகளை சரி செய்யும் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். இப்போது இந்த புளியை எப்படியெல்லாம் பயன்படுத்தினால் கல்லீரல் பிரச்சனையில் இருந்து விடுபடலாம், கல்லீரலை புதுப்பிக்கலாம் என்று காணலாம். ரெசிபி ஒன்று. தேவையான பொருட்கள்: புளி இரண்டு கையளவு, தண்ணீர் ஒரு லிட்டர். செய்முறை: நீரில் புளியை நன்கு ஊற வைத்து கையால் பிசைந்து வடிகட்டி தேன் சேர்ந்து கலந்து தினமும் சிறிது உட்கொண்டால் கல்லீரல் பிரச்சனைகள் அகலும். ரெசிபி இரண்டு. தேவையான பொருட்கள்: புளிய மர இலைகள் இருபத்தி ஐந்து, தண்ணீர் ஒரு லிட்டர். செய்முறை: முதலில் ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி நன்கு கொதிக்க ஆரம்பித்ததும் அதில் இலைகளை சேர்த்து சிறிது நேரம் கொதிக்க வைத்து இறக்கி அரை மணி நேரம் கழித்து வடிகட்டி இனிப்பு வேண்டுமானால் அத்துடன் தேன் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்ந்து குடிக்கலாம். ஆனால் எந்தவித இனிப்பும் சேர்க்காமல் குடிப்பதே சிறந்தது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.